அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 23வது இறை வார்த்தை. நீங்கள் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டீர்கள், எனவே மனிதருக்கு அடிமையாக வேண்டாம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் இயேசு தன் இரத்தத்தை விலையாக கொடுத்து உங்களை மீட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசுவின் விலை மதிக்க முடியாத இரத்தத்தால் நீங்கள் மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள். எனவே அந்த ஆண்டவருக்கு அடிமையாக வாழுங்கள். இந்த உலகத்திற்கோ உலகத்தில் உள்ள எந்த மனிதருக்கும் அடிமையாக வாழ வேண்டாம். உங்களை விலை கொடுத்து மீட்ட அந்த ஆண்டவருக்கு மட்டும் அடிமையாக வாழுங்கள் என்று சொல்லி புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு எச்சரிப்பு விடுக்கிறார். உலகத்தின் செல்வத்திற்கும் உலகத்தின் சிற்றின்பத்திற்கும் உலகத்தின் பெருமைக்கும் ஆசைப்பட்டு எந்த ஒரு மனிதருக்கும் அடிமையாக நீங்கள் வாழ வேண்டாம். எந்த ஒரு மனிதரின் தனிப்பட்ட விருப்பத்திற்கும் எதிர்பார்ப்புக்கும் நீங்கள் அடிமையாக வாழ வேண்டாம். மாறாக உங்களை விலை கொடுத்து மீட்ட அந்த ஆண்டவருக்கு அடிமையாக வாழுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசி பெற்ற மக்களாக இருப்பீர்கள் என்று சொல்லி புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு உரிமை இருக்கிறது, எல்லாவற்றையும் செய்ய நமக்கு ஆற்றல் இருக்கிறது. ஆனால் நாம் செய்ய போகிற எல்லா காரியமும் பிறருக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்காது, அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது. எனவேதான் புனித பவுல் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு ஆற்றலும் உரிமையும் இருந்தாலும் இந்த உலகத்திற்கோ உலகத்தின் காரியங்களுக்கோ உலகத்தின் மனிதருக்கோ நாம் அடிமையாக வாழக்கூடாது. மாறாக நம்மை விலை கொடுத்து மீட்ட ஆண்டவருக்கு மட்டும் நாம் அடிமையாக வாழ்வோம் என்று சொன்னால் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக் கொள்வோம் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விலை மதிக்க முடியாத தன் ரத்தத்தை விலையாக கொடுத்து ஆண்டவர் இயேசு நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். நம்மை விலை கொடுத்து மீட்ட அந்த ஆண்டவருக்கு மட்டும் நாம் அடிமையாக வாழ்வோம். அப்பொழுது அந்த உன்னத கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்ட நாங்கள் யாருக்கு அடிமையாக வாழ வேண்டும், யாருக்கு அடிமையாக வாழக்கூடாது என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் உமக்கும் உம் மகனுக்கும் நாங்கள் அடிமைகளாக வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.